ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழில் எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 6 to 10 questions வந்து பார்த்திங்கன்னா மருவு பெயர்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம சிலபஸ்லேயும் இருக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப ரிப்பீட்டாக வந்து ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நிறைய பேர் வந்து study material வந்து pdf வேணும்னு கேட்டிருந்தீங்க. நான் மேலே whatsapp number கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். வெறும் 400 ருபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Tamil GS, current affairs, previous question and answers எல்லாமே சேர்த்து காம்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள். சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை என்பதன் மருவு பெயர் என்னப்பா? சைதாப்பேட்டை என்பதன் மருவு பெயர் என்ன வரும்? சைதாப்பூர், சைதாப்பேட்டை, சைதன்யம், சைதை. சைதாப்பேட்டையோட மருவு பேர் என்ன? சைதை. ஆப்ஷன் டி சைதை தான் சரி. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, மயிலாப்பூர். மயிலாப்பூரோட மருவு பெயர் என்னப்பா வரும்? Mylapore, Mylai, Mandaveli, Mylapore, Mayilpattinam. Answer Mylai, option A Mylai. So நீங்களே பாருங்கள் ப்ரீவியஸில் வந்து எப்படி ரிப்பீட்டாக கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம வந்து ஒரு 80 மருவு பெயர்கள் வந்து பார்த்துருப்போம் ஆல்ரெடி கிளாஸில், பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லா கொஷின்ஸும் வந்து அட்டன் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், சரியான ஊர் பெயரின் மருவு பெயரை எழுதுக. சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோவை, கோயம்புத்தூர். கோயம்புத்தூரோட மருவு பெயர் என்ன? கோவை, சரிங்களா? சரியாக கொடுத்துருக்கு. கும்பை, கும்பகோணம். குடந்தை தானே வரும். கும்பகோணத்தோட மருவு பெயர் என்ன? குடந்தை தான் வரும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. திருநெல்வேலி. திருநெல்வேலியோட மருவு பெயர் என்னப்பா? நெல்வேலிங்கிறாங்க, தவறு. நெல்லை தான் வரும், கரெக்டாக? அப்போ இதுவும் தவறு. புதுச்சேரியோடது வந்து புதுக்கோட்டைங்கிறாங்க. புதுச்சேரியோட மருவு பெயர் என்ன? புதுக்கோட்டையாக வரும் இல்லைன்னா? ஸோ இதுவுமே தவறு. இப்போ சரியானது எது கொஷினில்? ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரி. கோயம்புத்தூரோட மருவு பெயர் என்ன? கோவை. அடுத்த கீழே வந்து பாருங்கள், இங்கே வந்து தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ கொஷினை கரெக்டாக படிங்க, சரியானதா தவறானதான்னு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஒன்று வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, அது எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க பார்க்கலாம். ஊட்டி, உதகமண்டலம். உதகமண்டலத்தோட மருவு பேர் ஊட்டி, கரெக்டுங்களா? சரிதான். நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் என்ன சொல்லுவோம்? நாகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? நாகை, இதுவும் சரிதான். உதகமண்டலம் உதகை. உதகமண்டலம் உதகைன்னு சொல்லுவோம், இதுவும் சரிதான், கரெக்டாக? ஊட்டி உதகை ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். அடுத்தது மயிலாடுதுறை. மயிலாடுதுறை மயிலை அப்படிங்கிறாங்க. மயிலாடுதுறை மயிலையாப்பா வரும்.
தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தவறு. கரெக்டாக? ஸோ என்ன இதுன்னு நம்ம பேக் சைடில் பார்க்கலாம். அடுத்தடுத்த கொஷினில் பார்த்து நான் சொல்கிறேன். 63 வந்து பாருங்கள். புதுக்கோட்டை. புதுக்கோட்டையோட மருவ பெயர் என்னப்பா? புதுக்கோட்டையோட மருவ பெயர் புதுவை வராது. சரிங்களா? புதுகை தான் வரும். Option B Pudugai. புதுக்கோட்டையோட மருவ பெயர் என்ன? புதுகை. அடுத்த கேள்வி, சரியான ஊர் பெயரின் மருவு பெயர் கேட்டிருக்காங்க. சரியான ஊர் பெயரின் மருவு பெயர் உதகமண்டலம் உதவை. உதகமண்டலம் உதவைங்கிறாங்க. தவறு. இப்போ தான் நம்ம பார்த்தோம், தவறு. கோயம்புத்தூர் கோயவைன்னு சொல்லி, கோயம்புத்தூருக்குன்னா கோயவை அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு. திருநெல்வேலி. திருநெல்வேலினா நெல்லை. திருநெல்வேலினா நெல்லை சரிதான். சைதாப்பேட்டை சைதான் கொடுத்துருக்காங்க. சைதாப்பேட்டைக்கு என்ன வரும்? சைதை தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ இதுவும் தவறு. இப்போ சரியானதான் கேட்டிருக்காங்க கொஷினில். ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலியோட மருவு பேர் என்ன? நெல்லை. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். புதுச்சேரி. புதுச்சேரி என்பதன் மருவு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டை, புதுப்பேட்டை, புதுவை, புதுச்சேரி. புதுச்சேரியோட மருவு பெயர் என்ன? புதுவை. Option C Puduvai. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் என்பதன் மருவு பெயர் என்னப்பா? Nagapattinam, Nagai, Nagore Pattinam. Answer Nagai. Option B Nagai தான் சரி. நாகப்பட்டினத்தோட மருவு பெயர் என்ன? நாகை. அடுத்த கேள்வி, திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு பெயர்? Tiruchirappalli, Thrissur, Thrissur, Trichy. Answer option D Trichy தான் சரி. அடுத்த கொஷின், திருநெல்வேலி என்பதன் மருவு பெயர் என்னப்பா? இப்போ தான் பார்த்தோம். திருநெல்வேலிங்கிறாங்க, தவறு. நெல்லைப்புறம் தவறு. நெல்லை, திருவேலி. ஸோ திருநெல்வேலியோட மருவு பெயர் என்ன? நெல்லை தான் சரி. கரெக்டுங்களா? நெல்லை. எத்தனை டைம் வந்து கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்த கொஷின், தஞ்சாவூர். தஞ்சாவூரின் மருவ பெயர் என்னப்பா? சோநாடு, பழையாறை, தென்னாடு, தஞ்சை. ஆப்ஷன் டி தான்ப்பா சரி. தஞ்சாவூரோட மருவு பெயர் என்ன? தஞ்சை. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. சரியான இணையை தெரிவு செய்க. கோயம்புத்தூர், கோவைப்புதூர். கோயம்புத்தூர், கோவைப்புதூர்ங்கிறாங்க, தவறு தானே? கோவை தான் வரும். கும்பகோணம். கும்பகோணம் கும்பைங்கிறாங்க, குடந்தை தான் வரும். ஸோ தவறு. புதுச்சேரி. புதுச்சேரி வந்து புதுவைன்னு சொல்லுவோம். கரெக்டா? கரெக்டு. திருநெல்வேலி. திருநெல்வேலி வந்து நெய்வேலிங்கிறாங்க. சரியா? தவறு. நெல்லை தான் வரும். கரெக்டுங்களா? அப்போ சரியான இணை தான் கொஷினை கேட்டிருக்காங்க. எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. புதுச்சேரியோட மருவ பேர் என்ன? புதுவை.
அடுத்த கொஷின் வந்து பாருங்க. ஊர் பெயரின் மருவு பெயரில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மாமல்லபுரம், மாமல்லபுரம் மயிலைன்னு சொல்கிறாங்க. சரியா? மாமல்லபுரம் மயிலை வருமா? வராது. செங்கல்பட்டு, செங்கல்பட்டு செஞ்சி, இதுவும் தவறு. உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் என்ன உதகை, சரிங்களா? சரி. புதுச்சேரி, புதுச்சேரி புதுகை அப்படிங்கிறாங்க. இது வந்து தவறு. இப்போ தானே பார்த்தோம் புதுவைன்னு, அப்போ இதுவும் தவறு. ஆன்சர் ஆப்ஷன் சி தான்ப்பா சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. குடந்தை, குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. குடந்தைன்னு என்னப்பா? குடுமியான் மலை தவறு. கும்பகோணம், குற்றாலம், குடவாசல். குடந்தைன்னு என்னப்பா? கும்பகோணத்தோட மருவு பெயர் தான் வந்து குடந்தை. ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளியோட மருவு பெயர் திருச்சி, சரிதான். புதுக்கோட்டை, புதுக்கோட்டை புதுவைங்கிறாங்க. புதுகை தான் வரும், கரெக்டா? புதுகை தான் வரும். ஸோ தவறு. மயிலாப்பூர், மயிலாப்பூர் மயிலம் அப்படிங்கிறாங்க, தவறு. நாகர்கோவில் நாகை, இதுவும் தவறு. சரியா? அப்போ ஆன்சர் என்ன? சரியான இணை ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். தவறான ஊர் பெயரின் மருவு பெயர் கேட்டிருக்காங்க. தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோவை கோயம்புத்தூர், கோவை கோயம்புத்தூர் சரிதான். திருச்சி திருச்சிராப்பள்ளி, திருச்சி திருச்சிராப்பள்ளியும் சரிதான். நெல்லை நெய்வேலி, நெல்லை நெய்வேலி தவறு. புதுவை புதுச்சேரி சரிதான். இப்போ இந்த நெல்லைக்கு என்ன வரும்? திருநெல்வேலி தான் வரும். சரிங்களா? ஸோ இப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. மருவு சொல் சரியான இணைகளை கண்டறிக. சைதை, சைதை, சைதாப்பேட்டைன்னு என்ன? சைதை, கரெக்டுங்களா? சரிதான். கும்பை, கும்பை கும்பகோணம் அப்படிங்கிறாங்க. சரியா? குடந்தை தான் வரும், கும்பகோணம். மயிலை, மயிலை மயிலாப்பூர் சரிதான். நெல்லை திருநெல்வேலி சரிங்களா? அப்போ இதில் வந்து சரியானது இணையை தான் கேட்டிருக்காங்க. எது எது சரி? 1 சரி, 3 4 சரி, கரெக்டுங்களா? இப்போ ஆன்சர் ஆப்ஷன் சிப்பா, 1 3 4 தான் சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. மருவுச்சொல் சரியாக பொறுத்துக. சைதை, சைதை என்னப்பா வரும்? சைதாப்பேட்டை. புதுகை, புதுகைனா என்ன வரும்? புதுக்கோட்டை. புதுகைன்னு என்ன? புதுக்கோட்டை தான். புதுவை, புதுவைனா தான் இது புதுச்சேரி. நாகைனா நாகப்பட்டினம். சரிங்களா? சைதைனா சைதாப்பேட்டை, புதுகைனா புதுக்கோட்டை, புதுவை அப்படின்னா தான் புதுச்சேரி, நாகைனா நாகப்பட்டினம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 2 3 1 தான் சரி.
அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், சரியான ஊர் பெயரின் மருவு பெயரை காண்க. சரியானது கேட்டிருக்காங்க. உதகை உதகமண்டலம் சரிதான். நெல்லை மன்னார்குடிங்கிறாங்க, தவறு. திருநெல்வேலி தான் வரும். கும்பை குடந்தை வரும் இந்த இடத்துல, கும்பகோணம். புதுச்சேரி புதுகைங்கிறாங்க, புதுவை தானே வரும். ஸோ இதுவும் தவறு. இப்போ சரியான ஊர் பெயர் இது option A Udhagai Udhagamandalam. So எத்தனை கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க நீங்களே பாருங்களேன். ஒரு மெயினாக வந்து ஒரு 10 ஊர்கள் தான் ரிப்பீட்டாக மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வானவன் மாதேவி, வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவ பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மாதேவி, வாதாபி, மானம்பதி, வானகரம். ஸோ எதுப்பா சரி? மானம்பதி, ஆப்ஷன் சி மானம்பதி தான் சரி. அடுத்த கொஷின் திருநின்ற ஊர். திருநின்ற ஊர் என்னும் ஊர் பெயரின் மருவு பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. Thiruninravur answer Thinnanur, option D Thinnanur தான் சரி. அடுத்த கேள்வி, குடந்தை என்பதன் மருவு பெயர் என்னப்பா? குடந்தை கும்பகோணம். குடந்தை கும்பகோணம். கிட்டத்தட்ட வந்து இதை வந்து எத்தனை தடவை கேட்டாங்க? ஒரு 5 டைம்ஸ் மேலே கேட்டாங்களா குடந்தை. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், தவறான ஊர் பெயரின் மருவு பெயர் சொல்லுங்கப்பா. இதில் தவறானது எதுப்பா? ஸோ இது நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி இந்த 4மே நம்ம பார்த்துட்டோம், கரெக்டாக? ஸோ சார் இதில் வந்து தவறானது எதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்து சரியான ஊர் பெயரின் மறு பெயர் கேட்டிருக்காங்க. புதுவை. புதுவைன்னு என்னப்பா? புதுக்கோட்டைங்கிறாங்க, சரியா? புதுவை, புதுக்கோட்டை, புதுகை, புதுச்சேரிங்கிறாங்க. ஸோ ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? புதுவைனா புதுச்சேரி வரும், புதுகைனா புதுக்கோட்டை வரும். நாகை நாகப்பட்டினம், நாகை நாகப்பட்டினம் சரிதான். மயிலா மயிலாடுதுறைங்கிறாங்க, சரியா? தவறு, கரெக்டுங்களா? அப்போ எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, சரியான ஊர் பெயரின் மறு பெயர் கேட்டிருக்காங்க. புதுச்சேரி புதுவை தான் வரும், தவறு. புதுக்கோட்டை புதுகை, இதுவும் தவறு. உதகமண்டலம் உதகை சரி. கும்பகோணம் குடந்தை தவறு. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, தில்லை என்று அழைக்கப்படும் ஊர் எதுப்பா? தில்லை என்று அழைக்கப்படும் ஊர் வந்து திருநெல்வேலியா? தவறு. சிதம்பரம், சீர்காழி, கன்னியாகுமரி. ஸோ தில்லைன்னா எதுன்னா சிதம்பரத்தை தான் குறிக்கும், சரிங்களா? சிதம்பரத்தோட மருவு பெயர் என்ன? தில்லைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கீழே வந்து பாருங்கள், ஊர் பெயரும் அதன் மருவு பெயரை பொறுத்து சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை, சரிங்களா? தஞ்சாவூர், தஞ்சை, திருநெல்வேலி, நெல்லை, கோயம்புத்தூர், கோவை, கும்பகோணம், குடந்தை. இப்போ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? 2 3 4 1, ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி.
ஸோ இந்த மாதிரி பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டேரெக்டாக கேட்கறக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. சரிங்களா? மன்னார்குடி என்பதன் மருவு பெயர் என்னப்பா? மன்னார்குடி மதுரை. மண்ணை தான்ப்பா வரும். மாமதுரை, கோவை. மன்னார்குடினா இது மண்ணைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மண்ணை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். கும்பகோணம். கும்பகோணத்தோட மருவு பேர் என்னப்பா? குடந்தை. பார்த்தாலே தெரியும், நம்ம டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். திருநெல்வேலி. திருநெல்வேலியின் மருவு பேர் என்ன? நம்ம பார்த்தோம் நெல்லை. ஆப்ஷன் டி நெல்லை தான் சரி. திருச்சிக்கு சொல்லுங்கப்பா. ஆல்ரெடி பார்த்தோம்ல, திருச்சியோட மருவு பேர் என்ன? திருச்சிராப்பள்ளி. சாரி, திருச்சிராப்பள்ளியோட மருவு பேர் வந்து திருச்சி தான். Option D Trichy. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. எந்தை. எந்தை என்பதன் மருவு பெயர் என்னப்பா? ஆன்சர் தந்தை. எந்தை என்பதன் மருவு பெயர் தந்தை. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது புதுசாக கேட்டிருக்க கொஷின். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. சரியான ஊர் பெயரின் மருவு பெயர் கேட்டிருக்காங்க. மயிலை மயிலாடுதுறை தவறு. குடந்தை கும்பகோணம் சரி. புதுமை புதுக்கோட்டை. புஞ்சை தஞ்சாவூர். அப்போ சரியானது ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. குடந்தைனா என்ன? கும்பகோணம். தஞ்சாவூருக்கெல்லாம் தஞ்சை தான் வரும். சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கேள்வி, தவறான ஊர் பெயர்களின் மருவு பெயர் கேட்டிருக்காங்க. உதகை உதகமண்டலம். புதுவை புதுகை தான் வரும். புதுகை தான் வரும். புதுவைனா புதுச்சேரி வரும். தஞ்சை தஞ்சாவூர். குடந்தை கும்பகோணம். ஸோ இதில் தவறானது எதுப்பா? ஆப்ஷன் பி தான் தவறாக கொடுத்துருக்காங்க. புதுகை தான் வரும். புதுக்கோட்டைக்குன்னா புதுகை தான் வரும். அடுத்த கொஷின், சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டையோட மருவு பேர் என்னப்பா? ஆல்ரெடி பார்த்துட்டு என்ன? சைதை. ஆப்ஷன் டி சைதை தான் வரும். அடுத்த கேள்வி, தஞ்சாவூர். தஞ்சாவூரோட மருவு பேர் என்னப்பா? தஞ்சை. ஆப்ஷன் ஏ தஞ்சை தான் சரி. நம்ம இதை ஆல்ரெடி பார்த்தங்கிறது நான் டக்கு டக்குன்னு போகிறேன். அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். தவறான இணையை கண்டறிக. ஸோ தவறானதான்னு கேட்டிருக்காங்க. கோவை கோயம்புத்தூர் சரிதான். குடந்தை கும்பகோணம் சரிதான். புதுமை புதுமை புதுக்கோட்டைங்கிறாங்க. சரியா? தவறு. உதகை உதகமண்டலம் சரி. சரிங்களா? புதுக்கோட்டைக்கு என்னப்பா வரும்? புதுகை தானே வரும். புதுகை புதுக்கோட்டை. ஸோ நிறைய டைம் இந்த கொஷினை ரிப்பீட் ஆயிருக்கெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயரும் மருவ பெயர் கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு என்னப்பா சொல்லுவோம்? சரியானதாக கேட்டிருக்காங்க. திருவண்ணாமலை வந்து திருவானை அப்படிங்கிறாங்க. சரியா? தவறு. நாகர்கோவில். நாகர்கோவில் நாகை. சரிங்களா? இதுவும் தவறு. புதுக்கோட்டை. புதுக்கோட்டைன்னு என்ன? புதுகை தான் வரும்னு சொன்னால் இதுவும் தவறு. கோயம்புத்தூர்னா என்னப்பா? கோவை. இது ஒன்று தான்ப்பா சரியாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி. கொஷின் என்ன? சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. கொஷினை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள், சரியானதா தவறானதான்னு. சரிங்களா?
அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், தேவக்கோட்டை. தேவக்கோட்டையோட மருவு பெயர் என்னப்பா? தேவக்கோட்டை, தேவர்கோட்டைன்னு சொல்லுவோமா? தவறு. தேவோட்டைன்னு சொல்லுவோம். சரிங்களா? தேவர்புரம் வராது, தேவாரம் வராது. சரிங்களா? தேவோட்டைன்னு சொல்லுவாங்க. தேவக்கோட்டை என்ன சொல்லுவாங்க? தேவோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, பிழையான இணையை தேர்க. ஸோ அதை தவறானது கேட்டிருக்காங்க. நாகை பட்டினம் சரியா? நாகை பட்டினம் சரிங்களா? செங்கல்புரம், உதகை மண்டலம், பட்டு கோட்டை. நாகப்பட்டினம் தான் வரும். சரிங்களா? உதகை இதுவும் சரிதான், பட்டு கோட்டை இதுவும் சரிதான். ஸோ தவறானது எதுனா ஆப்ஷன் பி தான், செங்கல்புரம் அப்படிங்கிறாங்க. சரிதானே? செங்கல் பட்டு தானே வரும், கரெக்டுங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம், உதகமண்டலம், பட்டுக்கோட்டை, செங்கல்பட்டு தான் வரும். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மன்னார்குடி. மன்னார்குடி என்பதன் மருவு பெயர் என்னப்பா? மன்னார்குடி. ஆன்சர் மண்ணை. ஆப்ஷன் டி மண்ணை. மன்னார்குடினா என்ன? மண்ணை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, உதகமண்டலம். உதகமண்டலம் என்னப்பா சொல்லுவோம்? நிறைய டைம் பார்த்துட்டோம். உதகமண்டலத்தோட மருவு பேர் என்ன? உதகை. ஆப்ஷன் சி உதகை தான் வரும். அடுத்த கேள்வி, ஊர் பெயரின் மருவு பெயர்கள். வண்ணாரப்பேட்டை. ஸோ இது வந்து புதுசாக இருக்கிற நோட் பண்ணிக்க. வண்ணாரப்பேட்டையோட மருவு பேர் என்னப்பா? வண்ணார்பேட், வண்ணை, வாசர்மன்பேட், மன்னூர். வண்ணார்பேட்டையோட மருவு பெயர் என்னன்னா வண்ணை. ஆப்ஷன் பி வண்ணை தான் சரி. அடுத்த கொஷின், நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தோட மருவு பெயர் என்னப்பா? நாகூர், பட்டினம், நாகை, நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தோட மருவு பேர் என்ன? நாகை. ஆப்ஷன் சி நாகை தான் வரும். அடுத்த கொஷின் வந்து பாருங்க, திருமறைக்காடு. திருமறைக்காடு என அழைக்கப்படுவது எதுப்பா? திருக்கழுங்குன்றம், விருத்தாச்சலம், வேதாரண்யம், ஆற்காடு. திருமறைக்காடு அப்படின்னா வேதாரண்யம் தான் சொல்லுவோம். சரிங்களா? திருமறைக்காடுன்னா இது வேதாரண்யம். Then last question வந்து பாருங்க, கோயம்புத்தூர். கோயம்புத்தூரோட மருவு பெயர் என்னப்பா? ஸோ ஆல்ரெடி பார்த்துட்டோம், Kovai. Answer option A Kovai. So இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து லாஸ்ட் 10 இயர்ஸோட கொஷின்ஸ் எடுத்திருக்காமா. இதில் வந்து அதிகமாக உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க? கும்பகோணம், நாகப்பட்டினம், புதுவை, புதுச்சேரி, உதகை கேட்டிருந்தாங்க, கோயம்புத்தூர் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி, கும்பகோணம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 ஊரை தான், தஞ்சாவூர், இந்த மாதிரி 10 ஊரை தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஒரு 80 ஊர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளோட பிடிஎஃப் நோட்ஸில் இருக்கும் எல்லா ஊர்களோட மருவு பெயர்களும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் நோட்ஸ் தேவைப்பட்டது இல்லை ஃபைனல் ரிவிஷனுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனையும் ஃபுல் டீட்டெயில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.